தி சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
என் மாட்டை எப்படிடா பிடிக்கலாம்? மஞ்சு விரட்டில் சீறிய இளைஞர்கள், கோபத்தில் பொங்கிய வெளியூர் ஆட்கள், மைதானத்தில் நடந்த திடீர் கலேவரம், பதற்றத்தில் சிவகங்கை. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே அமைந்துள்ளது ஆப்புதூர் வலசை கிராமம். இந்த பகுதியில் அருள்மிகு தின்னாருடைய ஐயனார் கோவில் அமைந்துள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோயிலில் உள்ளூர் மற்றும் வெளியூரில் இருந்து நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். முக்கியத்துவம் வாய்ந்த பெருவிழா நாட்களில் இந்த கோயிலில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது வழக்கம். இதனிடையே கடந்த பதினாறாம் தேதியன்று இந்த கோயிலின் புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு எருதுகட்டு விழா நடைபெற்றது. ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் இந்த எருதுகட்டு விழாவில் இளையான்குடி சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் பங்கேற்றனர். மிகவும் பரபரப்பாக நடந்த இந்த போட்டியில் ஆப்புதூர் வலசை அருகே உள்ள அண்டக்குடி கிராமத்தைச் சேர்ந்த ஒரு தரப்பினர் எருதுகட்டில் தங்களுடைய மாடுகளை அவிழ்த்துவிட்டனர். அந்த மாடுகளை ஆப்புதூர் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் மடக்கி பிடித்ததாக சொல்லப்படுகிறது. இதை கேட்டு கோபமடைந்த அண்டைக்குடி கிராம மக்கள், எங்க மாட்டை எதுக்குடா பிடிச்சிங்க, உங்களுக்கு அவ்வளவு தைரியமா என ஆப்புதூர் இளைஞர்களிடம் சீறி உள்ளனர். இதனால் இரு தரப்பினருக்கு இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் திடீரென கைகலப்பாக மாறியது. மாடுபிடி களத்திலேயே ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்ட சமயத்தில் அங்கிருந்தவர்கள் இவர்களை தடுத்து நிறுத்தி அண்டக்குடி தரப்பினரையும் ஆப்புதூர் தரப்பினரையும் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். ஆனால் அங்கு நடந்த மோதல் சம்பவம் முன்விரோதமாக மாறியது. அந்த இரண்டு கிராம இளைஞர்களும் ஒரே இடத்தில் சேர்ந்து கொண்டு ஒருவரை ஒருவர் கண்மூடித்தனமாக தாக்கிக் கொண்டனர். இந்த மோதல் சம்பவத்தால் அந்த களம் முழுவதும் கலவர பூமியாக காட்சியளித்தது. இதனிடையே அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து மோதலில் ஈடுபட்ட இளைஞர்களின் மீது தடியடி நடத்தி அந்த கூட்டத்தை கலைத்தனர். ஊர் மக்கள் நடத்திய இந்த தாக்குதலில் அண்டக்குடி கிராமத்தைச் சேர்ந்த செங்கோல்ராஜன் என்ற இளைஞருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. இதனையடுத்து அந்த இளைஞரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் இளையான்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இளையான்குடி எஸ் ஐ சேகர் அளித்த புகாரின்படி புதூர் வலசை கிராமத்தைச் சேர்ந்த சிவா, கஜேந்திரன், அஜித், புகழேந்தி மற்றும் அண்டக்குடி கிராமத்தைச் சேர்ந்த மலைராஜ், செங்கோல், அசோக் ஆகிய பதினோரு பேர் மீதும் அனுமதியின்றி மஞ்சுவிரட்டு நடத்திய ஏ புதூர் தினகரன், அசோக்குமார், தனிக்கொடி, புதூர் வலசை செல்வம், ஹரிராமன் ஆகிய ஐந்து பேர் மீதும் இளையான்குடி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் ஒரு கிராம மக்களிடையே ஏற்பட்ட மோதல் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.